வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ரொம்ப ஆழமான, அதே சமயம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த பத்தி பேச போறோம். நம்மளோட உண்மையான தன்மை என்ன, நம்ம யாருங்கிற கேள்விக்கான பதில தேட போறோம். காலத்தையே கடந்த ஒரு ஆன்மீக உரைய அடிப்படையா வச்சுதான் இதை நாம பார்க்க போறோம். சரி வாங்க ஆரம்பிக்கலாம்.
நம்ம எல்லாருக்குமே மரணம்னா ஒரு சின்ன பயம் உள்ளுக்குள்ள இருக்கும் இல்லையா? ஆனா அங்கதான் ஒரு அடிப்படை கேள்வி வருது. இந்த மரணம்னு சொல்றோமே, அது உண்மையிலே இந்த உடம்புக்கு மட்டும்தானா, இல்ல உள்ள இருக்கிற அந்த உயிருக்குமா? வாங்க, இந்த கேள்வியோட தான் நம்மளோட இந்த தேடல் ஆரம்பமாகுது. நம்ம வாழ்க்கையில வர்ற பெரும்பாலான துன்பங்கள், கவலைகள், பயம், இதுக்கெல்லாம் மூல காரணம் என்னன்னு யோசிச்சிருக்கீங்களா? அது ரொம்ப சிம்பிளான ஒரு தப்பு தான். அது என்னன்னா, நான் இந்த உடம்பு அப்படின்னு நம்மள நாமளே தப்பா அடையாளப்படுத்திக்கிறது. இந்த ஒரு சின்ன மயக்கத்திலிருந்து தான் மத்த எல்லா பிரச்சனையும் கிளம்புது.
இங்க பாருங்க, இந்த ரெண்டுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை சும்மா மலைக்கும் மடுவுக்குமான வித்தியாசம் சொல்லலாம். ஒரு பக்கம் நம்ம உடம்பு இன்னைக்கு இருக்கிற மாதிரி நாளைக்கு இருக்காது. அது தற்காலிகமானது, மாறிக்கிட்டே இருக்கும், கடைசியில அழிஞ்சு போயிடும். ஆனா இன்னொரு பக்கம் இருக்கு பாருங்க, ஆத்மா. அது நித்தியமானது, என்னைக்கும் மாறாதது, அழியாதது. இத ரெண்டையும் பிரிச்சு பார்க்க கத்துக்கிட்டாலே பாதி விஷயம் புரிஞ்சிடும்.
இதை இன்னும் சிம்பிளா புரிஞ்சுக்க ஒரு சூப்பரான உதாரணம் இருக்கு. நீங்க ரயில்வே ஸ்டேஷன்ல ஒரு ட்ரெயின்ல உட்காந்துருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்க ட்ரெயின் நின்னுகிட்டு தான் இருக்கு. ஆனா பக்கத்து ட்ராக்ல இருக்கிற ட்ரெயின் நகர ஆரம்பிச்ச உடனே நம்ம ட்ரெயின் தான் போகுதுன்னு ஒரு செகண்ட் நமக்கு தோணும் இல்லையா? ஒரு பிரமை. அதே கணக்கு தான் இங்கேயும். இந்த உடம்போட மாற்றங்களான பிறப்பு, முதுமை, மரணம், இது எல்லாத்தையும் நாம நம்மளோடதுன்னு நினைச்சு குழம்பிக்கிறோம். சாஸ்திரங்கள்ல இதத்தான் தேகாத்ம புத்தி அப்படின்னு சொல்றாங்க.
சரி, இப்போ அந்த நான் உடம்புங்கிற மயக்கத்திலிருந்து கொஞ்சம் வெளியே வருவோம். ஆத்மாவோட உண்மையான இயல்பு என்னன்னு பார்க்கலாம். ஓகே, உடல் நான் இல்ல, அப்போ நான் யார்?
அப்போ ஆத்மான்னா என்ன? ரொம்ப சிம்பிளா சொன்னா அதுதான் உண்மையான என்னைக்கும் அழியாத நான். அதுக்கு பிறப்பும் கிடையாது, இறப்பும் கிடையாது. நம்ம உடம்ப ஒரு சட்டை மாதிரி நினைச்சுக்கோங்க. நாம சட்டைய மாத்தலாம், ஆனா சட்டைய போட்டிருக்கிற நாம மாற மாட்டோம் இல்லையா? அதே மாதிரிதான் இந்த உடல் அழிஞ்சாலும் உள்ள இருக்கிற ஆத்மாவுக்கு அழிவே இல்ல.
இங்க பாருங்க, ஆத்மாவோட 4 முக்கியமான குணங்கள். 1, அது பொறாவாதது. 2, நித்தியமானது, அதாவது எட்டர்னல். 3, சாஸ்வதமானது, அப்படின்னா என்னைக்குமே மாறாம அப்படியே இருக்கிறது. 4, புராணம், அதாவது ரொம்ப ரொம்ப பழமையானது, ஆதி அந்தம் இல்லாதது. இப்போ நீங்களே யோசிச்சு பாருங்க, இந்த நாள்ல ஏதாவது ஒன்னாவது நம்ம உடம்புக்கு பொருந்துமா? சான்ஸே இல்ல.
இந்த வாசகத்தை எங்கேயாவது பாத்திருப்பீங்க. இது உடம்போட நிலைமைய எவ்வளவு பளிச்சுன்னு சொல்லுது பாருங்க. இப்போ நீ இருக்கிற மாதிரி ஒரு காலத்துல நானும் இருந்தேன். இப்போ நான் இருக்கிற மாதிரி ஒரு நாள் நீயும் இருப்ப அப்படின்னு சொல்லுது. அதாவது இன்னைக்கு உயிருள்ள உடலா இருக்கிற நாம நாளைக்கு உயிரற்ற உடலா மாறுவோம். ஆனா இந்த பிறப்பு இறப்புங்கிற சுழற்சிக்கு சம்பந்தமே இல்லாம அதுக்கு அப்பாற்பட்டு நித்தியமா இருக்கிறது ஒண்ணு இருக்கு. அதுதான் ஆத்மா.
சரி, வாங்க அடுத்த கட்டத்துக்கு போலாம். ஆத்மாவை புரிஞ்சுக்கிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கான்செப்ட். அதோட இயல்பே ஒரு மௌனமான சாட்சி, அதாவது பார்க்கின்றவன். சமஸ்கிருதத்துல இத விபஸ்யத்துன்னு சொல்வாங்க.
அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஆத்மாங்கிறது நம்ம மனசுல ஓடுற எண்ணங்கள், நம்ம உணர்வுகள், நம்ம உடம்பு, ஏன் இந்த உலகத்தையே கவனிச்சுக்கிட்டு இருக்கிற அந்த ஒரு உணர்வு நிலை. ஆனா ஒரு விஷயம் நல்லா கவனிக்கணும், அதை நம்மால ஒரு பொருளா பார்க்க முடியாது. அது எப்பவும் பாக்குறவனா தான் இருக்குமே தவிர பார்க்கப்படுற பொருளா மாறாது. இதுதான் இங்க இருக்கிற சூக்ஷ்மம்.
இதை இன்னும் நல்லா புரிஞ்சுக்க ஒரு சூப்பர் உவமை இருக்கு. கும்முருட்டான ஒரு ரூம்ல நீங்க இருக்கீங்கன்னு கற்பனை பண்ணிக்கோங்க. நான் இங்க இருக்கிறேன் அப்படின்னு தெரிஞ்சுக்க உங்களுக்கு கண்ணு தேவையா, இல்ல காது தேவையா? எதுவுமே தேவையில்லை இல்லையா? அந்த இருட்டுலயும் நான் இருக்கேங்கிற உணர்வு உங்களுக்குள்ள இருக்கு. அதே மாதிரிதான் ஆத்மாவோட அந்த சுய உணர்வு ரொம்ப நேரடியானது. அது வெளியுலகத்தை பாக்குறதுக்கு உதவுற இந்த ஐம்புலங்களை நம்பி இல்ல.
அப்போ இப்போ இந்த கேள்வியை உங்களுக்குள்ளேயே கேட்டு பாருங்க. உங்களை பாக்குறது யாரு? உங்க மனசுல ஓடுற எண்ணங்களை, உங்க உணர்ச்சிகளை, ஏன் நீங்க நான்னு சொல்ற இந்த உடம்பையே கவனிச்சுக்கிட்டு இருக்கிற அந்த ஒண்ணு எது? அதுக்கு பேரு கிடையாது, உருவம் கிடையாது, ஆனா அது இருந்துகிட்டே இருக்கு. அதுதான் உண்மையான நீங்க.
சரி, தத்துவமா பேசினா சில சமயம் குழப்பமா இருக்கலாம். அதனால இந்த ஆழமான உண்மை ஞானிகள், அதாவது இத உணர்ந்தவங்களோட வாழ்க்கையில எப்படி வெளிப்பட்டுச்சுன்னு சில உதாரணங்களை பார்க்கலாம். அப்போ இது நமக்கு இன்னும் நல்லா புரியும்.
ஞானி சுகதேவரோட கதை இதுக்கு ஒரு அருமையான உதாரணம். அவர் பெருக்கும்போதே பிரம்மஞானியா பிறந்தவர். அவருக்கு நான் இந்த உடம்புங்கிற உணர்வே கிடையாது. ஒரு தடவை அவர் நடந்து போகும்போது சில இளம் பெண்கள் குளத்துல குளிச்சிட்டு இருந்தாங்க. அவர் அவங்கள கடந்து போனப்போ அவங்க அதை பெருசா கண்டுக்கவே இல்ல. ஆனா அவருக்கு பின்னாடியே வந்து அவரோட அப்பா வியாசரை கண்டதும் அவங்க எல்லாரும் பதறிப்போய் தங்களை மூடிக்கிட்டாங்க. ஏன் இப்படின்னு கேட்டதுக்கு அவங்க சொன்ன பதில் ரொம்ப ஆழமானது. அவருக்கு நான் ஒரு ஆண் என்ற உணர்வே இல்ல, அதனால எங்களுக்கும் நாங்கள் பெண்கள் என்ற உணர்வு வரவே இல்ல. பாத்தீங்களா, அந்த உடல் உணர்வை கடந்த ஒரு ஞானியோட இருப்பு சுத்தி இருக்கிறவங்களையும் எப்படி மாத்துதுன்னு.
இதே மாதிரி ஒரு அனுபவம் தான் ரமண மகரிஷிக்கும் நடந்தது. சின்ன வயசுல அவங்க அப்பா கோவத்துல ஏண்டா செத்து தொலையேன் அப்படின்னு திட்டிடுறாரு. அந்த வார்த்தை அவர் ஆழமா பாதிக்குது. அவர் யோசிக்க ஆரம்பிக்கிறாரு, சரி மரணம்னா என்னன்னு. உடனே ஒரு சோதனை செஞ்சு பாக்குறாரு. செத்த மாதிரி தரையில படுத்துக்கிட்டு கை காலெல்லாம் விரைப்பாக்கி மூச்சையெல்லாம் அடக்கி தன்னோட பிணத்தை அவரே கவனிக்க ஆரம்பிக்கிறாரு. அப்போதான் அவர் ஒன்ன உணர்றாரு. இந்த செத்துப்போன உடம்ப எதுவோ ஒண்ணு உள்ள இருந்து கவனிச்சுக்கிட்டே இருக்கு. அது ஒரு சாட்சி மாதிரி இருக்கு. அந்த நொடியில அவர் சொல்றாரு, அந்த சாட்சியை நான் உறுதியா பற்றிக் கொண்டேன். அந்த நிலை அதுக்கப்புறம் என்னை விட்டு மாறவே இல்லைன்னு. பாருங்க, ஒரு சின்ன கேள்வி எவ்ளோ பெரிய ஞானத்துக்கு வழிகாட்டுதுன்னு.
சரி, இதெல்லாம் ஞானிங்களோட அனுபவம். நமக்கெல்லாம் இது எப்படி சாத்தியம்? இந்த ஞானத்தை நம்ம வாழ்க்கையில எப்படி பயன்படுத்துறது? அதுக்கான வழி இந்த அடையாள மாற்றத்தை நாமளா உணர்வுபூர்வமா பயிற்சி பண்றதுல தான் இருக்கு.
இந்த பயிற்சிக்கு பேரு தான் ஆத்ம சாதனம். இது ஒன்னும் உடம்ப வெறுக்கறதில்ல, உடம்ப ஒதுக்குறதில்ல. சிம்பிளா சொன்னா, நம்ம அடையாளத்தை நான் இந்த உடம்பு அங்கிற இடத்துல இருந்து மெதுமா விலக்கி, நான் அந்த சாட்சி, அந்த மாறாத உணர்வு அப்படின்னு நம்மளோட உண்மையான ஸ்வரூபத்துல நிலைச்சு நிக்க பழகறதுதான்.
இதுக்கு ஒரு அருமையான விளக்கம் இருக்கு பாருங்க. உண்மையான ஆரோக்கியம்னா என்ன தெரியுமா? அது உடல் உணர்வே இல்லாத நிலைதான். நீங்களே யோசிச்சு பாருங்க, நமக்கு நம்ம உடம்ப பத்தின நினைவு எப்போ வருது? தலைவலி, வயிறுவலின்னு ஏதாவது பிரச்சனை இருந்தாதானே. நாம ரொம்ப ஆரோக்கியமா ஜாலியா இருக்கும்போது நமக்கு உடம்பு இருக்கிற நினைவே வராது. நாம அதை முழுசா மறந்துடுவோம் இல்லையா? அதே மாதிரிதான் ஆன்மீக ஆரோக்கியங்கிறது இந்த உடல் உணர்வை கடந்து நான் ஆன்மாங்கிற உணர்வுல இருக்கிறது தான்.
சரி, கடைசியா இந்த ஒரு கேள்வியோட உங்களை சிந்திக்க விட்டுட்டு இந்த உரையாடலை நான் முடிச்சுக்கிறேன். நம்ம உடம்பு வெறும் ஒரு கருவி, ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் அப்படின்னா, அப்போ அதை பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறது யாரு? இந்த கேள்விக்கான பதில உங்களுக்குள்ளேயே தேட ஆரம்பிங்க. அந்த தேடல் தான் உண்மையான ஆன்மீக பயணம்.